பாலியல் வழக்கில் கைதானவர் மர்ம மரணம். சாலை விபத்தில் பலியான தந்தை முக்கிய புள்ளிகளை காப்பாற்றும் முயற்சியா? annamalai எழுப்பிய சந்தேகம். Krishnagiri மாவட்டம் பர்கூர் அருகே போலி என்சிசி முகாம் நடத்தி நாத்தாக்கா முன்னாள் நிர்வாகி சிவா என்ற Sivaraman பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக சிவராமனை போலீசார் கைது செய்தனர். இதையடுத்து தப்பி ஓட முயன்ற போது காலில் அடிபட்டதால் மருத்துவமனையில் Sivaraman அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் கைதுக்கு முன்பே காவல்துறை விசாரணைக்கு அஞ்சி கடந்த பதினாறு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் எலி பேஸ்டை சாப்பிட்டதாக சிகிச்சையின் போது Sivaraman வாக்குமூலம் அளித்திருந்தார். இதனையடுத்து சிவராமனுக்கு முதலில் Krishnagiri அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதன் பின்னர் மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிவராமனுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் Sivaraman சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள பாஜக மாநில தலைவர் annamalai, தனியார் பள்ளியில் போலி என்சிசி முகாம் நடத்தி பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கைதான நாம் தமிழர் கட்சி நிர்வாகி Sivaraman காவல்துறை சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு முன்பாகவே எலி மருந்து சாப்பிட்டு இன்று காலை உயிரிழந்துள்ளதாக கூறுகின்றனர். மேலும் அவரது தந்தை அசோக்குமார் என்பவரும் நேற்று இரவு சாலை விபத்தில் மரணமடைந்துள்ளதாக தெரிய வருகிறது. இந்த இரண்டு மரணங்களுமே சந்தேகத்திற்கு இடமானவையாக இருக்கின்றன. சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் Sivaraman இந்த பாலியல் குற்றத்தில் தொடர்புடைய வேறு யாரேனும் முக்கிய புள்ளிகள் பெயர்களை வெளியில் கூறிவிடுவாரோ என்ற அச்சத்தில் Sivaraman கொல்லப்பட்டிருக்கலாமோ என்ற கேள்வி எழுகிறது. உண்மையில் இந்த வழக்கில் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளனரா அல்லது யாரையோ காப்பாற்றும் முயற்சியாக தந்தை மகன் இருவரின் மரணங்களும் நிகழ்ந்துள்ளனவா என்ற பலத்த சந்தேகம் எழுகிறது. பள்ளி மாணவர்களின் பாலியல் வன்முறை தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு புலனாய்வு குழு இது தொடர்பான முழுமையான விசாரணை நடத்தி இந்த கேள்விகளுக்கான உண்மையான பதில்களை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என தெரிவித்துள்ளார்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.